Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இதோடைய ரெண்டு வீடியோவும் நான் தனித்தனியாக உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். கொள்ளு பற்றியும் பச்சை பயிறு பற்றியும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இது ரெண்டில் எது சிறந்தது, ரெண்டில் எதை வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்தலாம், அதிக சத்து எதில் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய உணவு தான். ஆனால் எதில் அதிகமான சத்து இருக்குது, இதை எப்போது சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் 100 கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து 22 கிராம் அளவுக்கு புரதம் இருக்குது. பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா 24 கிராம் இருக்குது. அதாவது கொள்ளை விட பச்சை பயிரில் வந்து புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. நார்ச்சத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொள்ளுல வந்து 5 கிராம் இருக்கு, பச்சை பயிரில் 8 கிராம் இருக்கு. இரும்பு சத்து பார்த்தீங்கன்னா கொள்ளுல தான் அதிகமாக இருக்கு, பச்சை பயிரில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. கால்சியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டுலையுமே ஓரளவுக்கு இருக்கு. விட்டமின்ஸ் பார்த்தீங்கன்னா கொள்ளுல வந்து B1, B2, B3 இருக்கு. அதே மாதிரி பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா B காம்ப்ளெக்ஸும் விட்டமின் சியும் இருக்கு. இது வந்து கொள்ளு பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பத்தன்மை கொண்டது, பச்சை பயிர் பார்த்தீங்கன்னா குளிர்ந்த தன்மை கொண்டது. இதுதான் இது ரெண்டுக்குமே இருக்கிற வித்தியாசம். இதில் பார்த்தீங்கன்னா புரதம் எதில் அதிகமாக இருக்கு, அதே மாதிரி ஃபைபர் எதில் அதிகமாக இருக்கு என்பதை பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். அதே போல் இந்த கொள்ளுல இருக்கிற மருத்துவ நன்மைகளும் பச்சை பயிரில் இருக்கிற மருத்துவ நன்மைகளை பற்றியும் நம்ம பார்க்கலாம். கொள்ளுல பார்த்தீங்கன்னா உடல் எடையை வந்து குறைக்க விரும்புகிறவங்க கொள்ளை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு இந்த கொள்ளு வந்து ரொம்ப உதவியா இருக்கு. அதே போல மூட்டு வலி, கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு கொள்ளு வந்து பயன்படுது. நம்மளுக்கு ஜீரண சக்தி அதிகப்படுத்துறதுக்கு கொள்ளு வந்து ரொம்ப பயன்படுது. பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா உடல் வெப்பத்தை வந்து குறைக்க உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு சோர்வு இல்லாம நல்ல எனர்ஜி கொடுக்கறதுக்கு இந்த பச்சை பயிறு வந்து உதவி பண்ணுது. இதுலயும் பார்த்தீங்கன்னா சிறந்த செரிமானம் இருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் ஏற்றது பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு தான். அதிகமான உடல் உஷ்ணம் இருக்கிறவங்க வந்து பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இந்த வெயில் காலத்துல பார்த்தீங்கன்னா எது ரொம்ப நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு தாராளமாக நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொள்ளை பயன்படுத்தி கொள்ளலாம். டயபெட்டிஸ்ல இருக்கிறவங்க இதை இரண்டுமே பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனா ரொம்ப சிறந்தது பார்த்தீங்கன்னா கொள்ளு வந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதே போல குழந்தைங்க வலுவிழந்தவங்க, அதாவது குழந்தைகளோ அதே மாதிரி ரொம்ப வீக்கா இருக்கிறவங்களோ பார்த்தீங்கன்னா பச்சை பயிரை அதிகமாக பயன்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது.
ஸோ இப்போ நம்ம ரெண்டுலேயும் இருக்கிற வித்தியாசத்தை பார்த்தோம். ரெண்டுமே வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப அத்தியாவசிய தேவையாக தான் இருக்குது. கொள்ளு பார்த்தீங்கன்னா ஒரு சிகிச்சை உணவாக, அதாவது நிறைய மருத்துவ நன்மைகள் நிறைஞ்ச ஒரு உணவாக இருக்குது. பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா தினசரி சத்து கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து பச்சை பயிரை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். சரியான சமநிலையில இரண்டு உணவுகளையும் நம்ம சேர்த்துட்டா நம்ம உடலுக்கு வந்து முழு ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.